ஏல அக்கங்கிட்ட கூவை, இந்த பதிவு யாருக்குன்னா, ஏல ஏ சேலமணி பொறுக்கி சேலமணி, உனக்கு தர அந்த பதிவு. ஆமாம், நீ என் இன்ஸ்டாகிராம் இன்பாக்ஸில் வந்து என்ன போட்டிருக்க? ஏல நெல்லை வேலு, நீ என்னை நிஷா கிட்ட என்னை தப்பு தப்பாக சொல்லி என்னை நிஷா கிட்டேருந்து எனக்கு பிரிச்சுட்டல்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உனக்கு இருக்குடான்னு போட்டிருக்க. அப்படியா? எனக்கு இருக்கோ? உன்னால் ஒரு ஆணியும் பிடுங்க முடியாதுல. இல்லை எதுக்கு இந்த வெட்டி வீண் பேச்சு பேசிட்டாலே இதை சேலமணி? நான் ஒரு விஷயம் உன்ட்ட கேட்கேன். இல்லை நான் பாட்டு செவனேன்னு இருக்கேன், நான் யார் வம்பு தும்புக்கும் போக மாட்டேன், நான் என் பாட்டுக்கு வேலை உண்டு சோழி உண்டுன்னு இப்போ எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு நான் போய்கிட்டு இருக்கேன். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நிஷாக்கு உனக்கு சண்டைனா என்னைய எதுக்கு உள்ளே இழுத்துட்டு தப்பாக கமாண்டை போட்டுக்கிட்டு இருக்க? ஆ, நீ எந்த தள்ளி வந்தாலும் தள்ளி. முதல்ல போய் ஒரு பிள்ளையை லவ் பண்ணி ஒரு பிள்ளையை கல்யாணம் முடிக்க பாரு. அதை விட்டுட்டு பார்க்குறவள பூரா லவ் பண்ணுதேன், பார்க்குறவள பூரா கல்யாணம் முடிக்க போகிறேன். நண்பர்களே நண்பர்களே, மீண்டும் மீண்டும் நான் தான் உங்கள் சேலம் மணின்னு சொல்லிக்கிட்டு இந்த கத்திக்கிட்டால் எதை மூலம் வாயை மூடிட்டு விடு. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் என்கிட்ட வந்தேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு இன்னொரு முகம் இருக்குது, அதை பார்த்தா தாங்க மாட்டேன், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இன்னொன்று சொல்லுதேன், நான் வந்து நிஷாவை மூஞ்சி நான் பக்கத்தில் நேரில் கூட நான் பார்த்த கிடையாது, அவன் நம்பர் எனக்கு கிடையாது. நீ அதை விட்டுட்டு நிஷா கிட்ட நான் போய் அப்படி சொன்னேன் இப்படி சொன்னேன்ட்டு தேவையில்லாமல் நீயா ஒரு கற்பனை பண்ணி ஏதாவது ஒன்று பேசணும்னு வச்சுக்கோயேன், நான் என்ன செய்வேன், உண்மையாகவே போய் நிஷாவை லவ் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவேன். கடைசியில் உனக்கு வாயில் மண். சரியா? இதுதான் நடக்க போகுது சேலமணி, என் விஷயத்தை தலையிடாத. நீ முதல்ல வந்து உழைச்சி சம்பாரித்து வாழ கற்றுக்கோ. உன்னால் முடிஞ்சால் ஒரு 5000 ரூபா இல்லை ஒரு 1000 ரூபா சம்பாரித்து நீ என்னைக்கு உன்னை முன்னாடி நிப்பாட்டுதியோ அன்னைக்கு நான் வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கேன். நீங்கள் அப்படி உழைச்ச கொண்டு விடு. நிஷாவை நான் வந்து லவ் பண்ணாமல் நான் வந்து தூக்கிட்டு போகாமல் நான் பார்த்துக்கிட்டேன். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து அங்கே வீடியோ போடுதேன், அவ கூட போகிறேன் இவ கூட போகிறோன்னு இந்த காயாத பொம்பளை சோக்கு எடுத்து, சரியா? பார்த்துக்கோ சேலமணி, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. நான் பொறுமையாக பேச நினைக்காத, நான் திருப்பியும் சொல்லுதேன், நான் வேறு மாதிரி பார்த்துக்கோ. அப்புறம் நான் வந்து என்னோடய இதை இன்னொரு முகத்தை காட்ட வேண்டியதாயிரும். பார்த்துக்கோ சேலமணி, உனக்கு அவ்வளோதான் மரியாதை சேலமணி, என்னை பற்றி பேசாத சொல்லிட்டேன்.